ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி 10/6/2024 ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இன்று சதுர்த்தி சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 2:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. கர்ணம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி இன்று மாலை 6:17 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 11:37 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:57 வரை வனிசை, பின்பு மாலை 6:17 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் அனுஷம் கேட்டங்கு சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசியாக மேஷ ராசி. இன்று மேஷ ராசி என்பது கொஞ்சம் மறதியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் மறந்து வைப்பீங்க. ஏதாவது ஒரு ஃபைல் இருக்கிற மறந்துட்டு இருப்பீங்க. அது போல் சில விஷயங்களை நீங்கள் மறக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மறதிகள் உள்ள நாளாக உங்களுக்கு அமைகிறது. இதில் முக்கியமான ஃபைல்ஸு, முக்கியமான சாவி, போல் முக்கியமான விஷயங்கள் எடுக்கணும்னா கொஞ்சம் முதல் நாளே காலையிலேயே எடுத்து அதை நீங்கள் உங்களுடைய பேக்லேயே ஒரு பார்வைப்படத்தை வச்சுக்கோங்க. ஓகே, மற்றபடி சீசர் மாதிரி எந்த விதமான உங்களுக்கு கஷ்டங்களும் வரப்போவது கிடையாது. இன்று கொஞ்சம் மறதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி பார்த்தா கொஞ்சம் ஓய்வு கொடுக்க வேண்டிய, ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. இந்த உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற ஒரு ஓய்வும், இல்லை வந்து அலுவலகத்தை வந்து ஒரு பணிகள் அதிக அளவு பணி இருந்தால் சில ஓய்வுகளும், சுப விசேஷங்கள் ரெண்டு நாளாக இருக்குது ஞாயிற்றுக்கிழமைகள், அதாவது சுப விசேஷங்களை எடுத்து செய்யக்கூடிய நிலையிலும், சுப விசேஷங்கள் நம்ம வீட்டில் நடந்திருந்தால் அதுக்கப்புறம் ஒரு ஓய்வு தேவைனால கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய, உடலுக்கு மனதுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசின்னு பார்த்தா கொஞ்சம் அதிகப்படியான ஆசைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவையான ஒரு நீண்ட நாள் ஆசையாக சில ஆசைகள்லாம் இன்று உங்களுக்கு இப்போ போகுது. அது வெளியே எங்கேயா ஒரு கோயிலுக்கு போய்ட்டு வரணும், இல்லை வேறு ஏதாவது மின்னணு சாதனங்கள் வாங்கணும், இல்லை சில ஒரு கல்வியை எடுக்கணும், ஒரு நண்பரை பார்க்குற மாதிரி சில மனதிற்குள் இருக்கின்ற சில ஆசைகளெல்லாம் அன்றைக்கி நினச்சி பார்க்கக்கூடிய சில ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆசை நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்று பார்த்தோன்னா ஜெயம் சொல்லக்கூடிய வெற்றி நோக்கி செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு 8 சனி பகவான் இருக்கார். இருந்தாலும் உங்களுக்கு சில விஷயங்களில் ஒரு வெற்றியும் ஜெயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் கோபம், தேவையில்லாத சில விஷயங்களுக்கு கோபத்தை அதிகமாக வரக்கூடிய நாளாக அமைப்பதனால் கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். 7 சனி பகவான் இருக்கார். தேவையற்ற கோபத்தால் தேவையற்ற விரயங்களோ சில பிரச்சனைகளையோ நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறனால கொஞ்சம் கோபத்தை குறைத்து கோவில் சார்ந்து பக்தி சார்ந்த சில விஷயங்களை செஞ்சால் உங்களுக்கு அந்த கோபம் தருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு என்று உங்களுக்கு கோபம் நிறைந்த நாளாக அமைகிறது. கன்னிராசின்னு பார்த்தா கொஞ்சம் கீர்த்தி புகழும் உயரக்கூடிய ஒரு நாளாக என்று உங்களுக்கு அமைதி. நீங்கள் இருக்கின்ற செய்கின்ற ஒரு ஒரு செயலையும் உங்களுக்கு ஒரு கீர்த்தியும் புகழும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. துலாம் ராசின்னு பார்த்தா கொஞ்சம் தடங்கல்கள், சில விஷயங்கள் வந்து போன உடனே வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் தடங்கல். பஸ் ஏற போனால் கூட போகும்போது ஒரு பஸ்ஸு போயிடும், இல்லை ஃபுல்லாகிட்டு இருக்கிற மாதிரி சில சிறு சிறு தடங்கள் கூட ஆரம்பிக்கும் போது தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது தடையாக உங்களுக்கு அமையவே அமையாது. அந்த தடங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். உங்களுக்கு விருச்சிக ராசி பண்ணால் கொஞ்சம் மனதை பகை உணர்ச்சி, தேவையில்லாத அர்த்தம் மேலே கொஞ்சம் பகையாக நினைக்கிறதும், நீங்கள் செய்கின்ற செயலால் பேச்சால் அர்த்தம்னு உங்களுக்கு கொஞ்சம் பகையாக நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது. அதனால் பகை என்பது புகை மாதிரி கண்டிப்பாக தோன்றி மறையக்கூடியதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. தனுசாஸ்திரம் பார்த்தா கொஞ்சம் வர உள்ள நாள் உங்களுக்கு உங்கள் தொழில் சார்ந்த பிஸ்னஸ் சார்ந்த இல்லை உங்களுக்கு வர வேண்டிய சில பணங்கள்லாம் எதிர்பார்க்காத தொகையெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வரவு நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு வருகின்ற வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொண்டால் சிறப்பாக இருக்கும். மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் அன்பு நிறைந்த நாள் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து 2 சனி பகவான் இருக்கார். ஏழு ஆரம்ப கட்ட காலம் என்பதால் கொஞ்சம் உங்களுடைய அன்பு செலுத்துவதில் அன்புக்கு அடிமையாடாதுங்க, அன்புக்கு செலுத்தி ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அன்பு நிறைந்த ஆசை நிறைந்த பாசம் நிறைந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினை பார்த்தா லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பத்தை ஒன்று சனி பகவான் இருக்கார். அதனால் சொந்த வீடு இருந்தாலும் கண்டிப்பாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவி கொடுக்கக்கூடிய நிலையில் தான் அமைந்திருக்காரு. அதனால் உங்களுடைய தொழில் சார்ந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்று லாபம் பெறக்கூடிய, லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மீனராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 12 சனி பகவானுக்கு ஏழரசனுடைய இறுதியில் இருக்கீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய, உங்கள் திறமைக்கு மதிப்பளிக்கக்கூடிய, உங்கள் திறமைகளை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதனால் மீனராசி அன்புக்கு உங்களுடைய திறமைகளை நிரூபித்து சாதிக்கக்கூடிய ஒரு சாதனையாக நீங்கள் மாற போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கும் வெற்றி நிச்சயம். அனைத்து ராசி என்பது ஒரு இனிய நாளாக அமைய ஆண்ட வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.